பாருங்கள், வேலம்மாள் பள்ளி, மகேந்திரா IT park, 6 வழிச்சாலை, பழவேற்காடு சுற்றுலாத்தலம், காட்டுப்பள்ளி போர்ட்டு, எண்ணூர் துறைமுகம், திருப்பாளையம் சிவன் கோவில், பொன்னேரி சிட்டி. ஸோ நம்ம பொன்னேரியை சுற்றி இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் நிறைய இருக்குது. அதானி ஹார்பரு, ஓகேங்களா, super peripheral road, outer ring road, இது எல்லாமும் பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றி இருக்கிற மற்ற ரோடுகளை கனெக்ட் பண்ணுற ரோடு மாதிரி அமைய போகிறதுனால ஸோ பொன்னேரியா பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ இன்றைக்கி பொன்னேரி ரிலேட்டடாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட வளர்ச்சி பெருசாக இருக்கும். ஸோ இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோடு சைட் கொடுக்குறோம். நம்ம சைட்லேருந்து 13 கிலோமீட்டரில் நம்ம கும்மிடிப்பூண்டி, ஓகேங்களா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 15 to 16 kilometres Ponneri main. ஏன் இந்த சைட்டு கொடுக்குறோன்னா ஆன் ரோடு சைட்டு பக்கத்தில் இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா சிட்டி இது கும்மிடிப்பூண்டி ரிலேட்டடாக போகிறதுனால பார்த்திங்கன்னா ஆன் ரோடுன்றதுனால வளர்ச்சி நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனம் லோ பட்ஜெட்டில் சைட்டு அதுவும் ஆன் ரோடில் போடுறது வாய்ப்பில்லை. வெறும் 525 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3,15,000 கொடுத்தோம்னா நாம் ரிஜிஸ்ட்ரேஷன் போயிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான சைட்டு தான். ஆன் ரோடு பெரிய சைட்டு, கிட்டத்தட்ட ஒரு 13 ஏக்கரில் பிரம்மாண்டமாக போட்டிருக்கோம். பாருங்கள், இன்றைக்கி சைட் லான்ச்சுக்கு எவ்வளோ பேர் மக்கள் வந்திருக்கிறாங்க பாருங்கள். ஓகே, இப்போ சென்னை மாதிரி நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் ஆஃப் சிட்டியில் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 15,000 10,000 போகுது. 600 சதுரடி 90 லேக்ஸ் மேலே போகுது. நம்ம வெறும் 600 சதுரடி வந்து பார்த்திங்கன்னா வெறும் 3,15,000க்கு கொடுக்குறோம். வீடு கட்டி குடியேறலாம். ஏன்னா இந்த பக்கம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக ஒரு சின்ன ஃபேமிலி வீடு கட்டி பண்ணலாம். கீழே கார் பார்க்கிங்கோட 1+1 கட்டலாம். ஸோ ஒரு வாய்ப்பு. மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னை எந்த நேரத்தில் அழைக்கலாம். 36 வருஷம் நேரம் எங்களோட சேவை வந்து மனை வாங்கும்போது மட்டுமல்ல, மனையை நீங்கள் வைத்துக்கொள்ளும் வரை தொடரும். உங்கள் அடுத்த தலைமுறை பேரன் பேத்திக்கு யாருக்கு வேணாலும் நாங்கள் சர்வீஸ் பண்ண தயாராக இருக்கிறோம். ஒரு அருமையான site, low budget. More details வேணும் என்றால் என்னை எந்த நேரத்தில் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.